Hello guys, welcome back to my channel. நான் உங்க அபி. இங்க டிவி ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன், டிவி ஓடிட்டு இருக்கு, மறந்துட்டேன் வீடியோ எடுக்க. Hello, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீஷோவில் நான் ஆர்டர் பண்ணியிருக்க ஒரு 4-5 ஐட்டம் தான். அதுலேயே நான் வந்து ஒரு 2 ஐட்டம்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை என்னால் ரிவ்யூ போட முடியாது. இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து ஒரு 3 ஐட்டம்ஸ் வந்து நான் இன்னைக்கு ரிசீவ் பண்ணேன். ஸோ அந்த ப்ராடக்டோட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. ஓகே, வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்குறது வந்து எல்லாமே வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் தான். கிச்சனில் வந்து நான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ நான் அதிக டைம் வந்து கிச்சனில் இருக்க மாதிரி இருக்கா. ஸோ அதுக்காகவே இப்போ ப்ராடக்ட் வந்து பார்த்து பார்த்து நான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ள ஒன்றையுமே காணும். நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் பண்ணி ரிசீவ் பண்ண ப்ராடக்ட் வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறது. ஸோ நம்ம தோசையிலலாம் வந்து எண்ணெய் ஊற்றும் போது வந்து நிறைய ஊற்றிடுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் டயட்லலாம் இருக்கும். ஸோ நானும் டயட்டில் தான் இருக்கேன். ஆனால் அது மாதிரி என்னால் இருக்க முடியல. ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் முடியல. ஸோ அதுக்காகவாது இந்த, ஏன்னா எண்ணெய் ஊற்றாமலாம் தோசை சாப்பிட முடியல. அதனால இது வந்து நான் வாங்கியிருக்கேன் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறது. ஸோ நம்ம ஆயிலை வந்து நம்ம ஊற்றாமல் இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணி நம்ம போட்டோம்னா ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஊற்றியும் காமிக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் இது. இந்த ப்ராடக்ட் வந்து மீஷோவில் நான் ஆர்டர் பண்ண ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ்க்கு நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு லிங்க் வேணும்னா நீங்கள் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸோட லிங்க்குமே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட் தான். இது வந்து என்ன அப்படின்னா எனக்கே தெரியல. ஏன்னா நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கிறதுனால இது தெரியல. ஸோ நமக்கு அந்த பொறுமையாக எடுக்கிறது வைக்கிறதுலாம் கிடையாது. பட் வெயிட்டாக இருக்குது. ஓ, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து இங்கே தேங்காய் உடைக்கிறது வந்து சைட்லலாம் எங்கேயுமே இடம் கிடையாது. அருவா வச்சு உடைக்கணும்னா எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே செவுத்துலலாம் போய் உடச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கத்தி வச்சு தான், அருவா வச்சு தான் நான் உடச்சிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி கோகனட்டை உடைக்கிறது. அந்த மாதிரி இதில் வந்து தேங்காய் தண்ணி, தேங்காய் உடைக்கும் போது டம்ளர் தூக்கிட்டு உட தேவையில்லை. நம்ம இதுலேயே தேங்காய் தண்ணி ஊற்றி நம்ம வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து வெயிட்டாக தான் இருக்குது. நான் கமெண்ட்ல கூட பார்த்துருந்தேன், அந்த இதுலேயே கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி என்னோடது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து எனக்கு எப்படி இருக்கும்னா எனக்கு தெரியாது. பட் நான் வாங்கியிருக்கேன், நான் யூஸ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு தெரியும். நான் அதுக்கு முன்னாடியே வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குது, ப்ராடக்ட் செம்மையாக இருக்குது, நீங்களும் வாங்குங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். அது ஓகே, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ப்ராடக்ட் ஓகே, நீங்கள் வாங்கலாம், நல்லாயிருக்கு. ஏன்னா அது உடையிற மாதிரி எதுவும் கிடையாது. நான் வந்து அதில் ரிவ்யூ பார்த்து நான் வாங்குறப்போ ஒருத்தவங்க மட்டும்தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரேட்டிங் வந்து 4 இருக்குது. ஸோ நிறைய பேர் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ரேட்டிங்குமே 4 இருந்துச்சு. நம்ம வந்து இதை யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பட் நல்லாவே வெயிட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 140 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம்.
தேங்காய் உடைக்கிறது மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. அதனால தான் நானும் உடச்சி பார்த்தேன். அது உடையவே இல்லை. அது கீழே உள்ள கல்லே வந்து உடஞ்சிரும் போல் இருக்குது. ஸோ நான் இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக ரிட்டன் போகிற ப்ராடக்ட் தான். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, நான் இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி. ஸோ இதை வந்து கண்டிப்பாக யாருமே வாங்காதீங்க. இது ஒர்த்தே கிடையாது. 140க்கு ஒர்த்தே கிடையாது. நம்ம ஒரு அருவா வாங்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டே உடச்சிக்கலாம்.
வாங்க நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்கலாமா? இது வந்து ஒரு தேர்ட் ப்ராடக்ட் தான். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 80-90 ருபீஸ்க்கு வாங்கினதா. சாரி, 80 ருபீஸ் கிடையாது, 90 ருபீஸ்க்கு வாங்கின ப்ராடக்ட் தான். இது வந்து ட்ரை ஃப்ரூட் ஸ்லைசர் அப்படின்ட்டு இருக்கும். இதுவுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் இன்னைக்கு காமிக்கிற 3 ப்ராடக்ட்டுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டோம்னா அந்த மாதிரி நமக்கு ஈஸியாக சூப்பராக வந்து ஸ்லைஸ் பண்ணி காமிக்கும். நான் அதுவுமே வந்து எப்படி ஸ்லைஸ் பண்ணுதுன்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 90 ருபீஸ். ரேட்டிங்குமே நல்லா இருந்துச்சு. இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா 90 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இது. நெக்ஸ்ட் இது வந்து ப்ராடக்ட்லாம் கிடையாது, நான் ஆர்டர் பண்ணதும் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து 3 நாளைக்கு முன்னாடி சிலிண்டர் தீர்ந்து போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நாங்கள் ப்ரைவேட்டில் வாங்கிட்டு இருந்தோம் சிலிண்டர். இப்போ வந்து நாங்கள் கவர்மெண்ட்டில் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியன் சிலிண்டர் போய் நாங்கள் போய் புக் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கு வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ஃப்ளேம் லைட்டர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் வந்து என்ன கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல, பட் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்றது கன்ஃபார்ம். இது பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு லைட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பஞ்ச். இது வந்து சிலிண்டர் வச்சிருக்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப தேவைப்படும். ரொம்ப எப்படி சொல்றது, எல்லார் வீட்லேயும் இருந்ததுன்னா கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இது. டக்குன்னு ஃபயர் ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணுவோம்ல. இந்த அடுத்தது வந்து இது வந்து ஒரு ரெகுலேட்டர். இது வந்து நம்ம ஊரில் கொடுப்பாங்க. ஸோ இது ரொம்ப புதுசுலாம் கிடையாது, ரெகுலேட்டர் எல்லா வீட்லேயும் இருக்கிறது தான். டியூப் கொடுப்பாங்கல்ல, ஸ்டவ்வுக்கும் சிலிண்டருக்கும் போகிற டியூப் அது. அடுத்தது லாஸ்ட்டாக ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போதானே இதெல்லாம் ஓப்பனே பண்ணுறேன், நான் இன்னும் ஓப்பனே பண்ணதில்லை இதெல்லாம். இது வந்து ஏப்ரான். ஏப்ரானுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. நான் வினோத்துட்டு டிமார்ட் போனப்போ, டிமார்ட்னு இல்லை, நான் எங்கே போனாலுமே இது வாங்கி கேட்பேன். இல்லை இது போட்டுக்கிறேன், இது போட்டுக்கிட்டு கொஞ்சம் சமைச்சா நல்லாயிருக்கும், எனக்கு ட்ரெஸ் எல்லாம் மாவுலாம் அரைச்சா எனக்கு ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக மாவாயிருது, திரும்ப நான் ட்ரெஸ் மாற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. நீ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சமைக்க ஆரம்பி அபி, அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து கடவுளாக பார்த்து கொடுத்தாரு அப்படின்னு நினச்சி வேகமாக வந்து நானும் எடுத்து பார்க்குறேன். ஆனால் எடுத்து பார்த்தா இங்கே ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த மாதிரி இண்டேனே இருக்கிறது எனக்கு பிடிக்கலை. அதனால் இந்த இதை மறைக்கிறதுக்கு நான் வேறு ஏதாவது ஸ்டிக்கர் வாங்கி நான் ஒட்டிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் குக்கிங் வீடியோலலாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. நம்ம இனிமேல் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம சமைக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தாங்க இந்த ஊரில் வந்துட்டு பெங்களூரில் வந்து நம்ம சிலிண்டர் வந்து நம்ம புதுசாக புக் பண்ணோம்னா இது எல்லாமே இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் போயிட்டு ஒரு ஹாய், என்னோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.